வணக்கம் மகளே. ரோட்டுக்கு பக்கத்தில் ரொம்ப நாளாக ஒரு பெண் மயில் அழுதுகிட்டே இருக்குது. அது ஏன் அழுதுட்டு இருக்கு அப்படின்னு காரணத்தை தெரிஞ்சுக்கிட்ட அத்தனை பேருமே வந்து ஆச்சரியப்பட்டாங்க. இந்த பெண் மயில் ஏன் அழுதுகிட்டு இருக்கு, இந்த சம்பவம் எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதாவது இந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் மாநிலம் குச்சேரா அப்படிங்கிற ஒரு பகுதியில் தான் நடந்துச்சு. இந்த குச்சேரா பகுதியில் வாழ்ந்துட்டு வரவர் தான் ராம் ஸ்வரூப். இவருக்கு விலங்குகள் மேலே ரொம்ப ஆர்வம். அதனால் தன்னுடைய பண்ணையில் நிறைய விலங்குகளை வந்து வளர்த்துட்டு வராரு. அது மட்டும் இல்லை, தன்னுடைய பண்ணைக்கு வரக்கூடிய சில பறவைகளுக்கும் இவர் வந்து உணவளிச்சுட்டு வருவார். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு தன்னுடைய பண்ணைக்கு ஒரு 3 ஜோடி மயில்கள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து 6 மயில்கள் வந்திருக்கு. ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண்ணா ஒரு 6 மயில்கள் வந்திருக்கு, ஜோடியாக வந்திருக்கு. இந்த மாதிரி தன்னுடைய பண்ணைக்கு வரக்கூடிய பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் வந்து இவர் வந்து உணவளிக்கிறது, இலவசமாக உணவளிச்சுட்டா வந்துட்டு இருக்காரு. அப்படி வரும்போது ஒரு 4 வருடத்துக்கு முன்னாடி வந்த மயில்களுக்கும் இவர் வந்து உணவளிச்சிருக்காரு. இவர் உணவளித்த உடனே அந்த மயில்கள் வந்து தினமும் இவருடைய பண்ணைக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இவர் வந்து சாப்பிடும்போது கூட வந்து இவர் பண்ணையில் உட்காந்து சாப்பிடுவார். அப்போ அந்த மயில்கள் வந்து இவர் பக்கத்தில் வரும். அந்த மயில்களுக்கும் இவர் உணவு ஊட்டுவார். அந்த மயில்களும் இவர் மேலே வந்து ரொம்ப பாசமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 4 வருஷமாக வந்து இந்த சம்பவம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த ஜோடி 3 ஜோடி மயிலில் ஒரு ஜோடிக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அதனால் அந்த ஆண் மயிலுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அது சரியாகவே வந்து சாப்பிட்றது இல்லை. நாட்கள் செல்ல செல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண் மயிலுக்கு கண் பார்வை வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சுது. அதனால் அதற்கான இரையை வந்து அது சரியாக வந்து சாப்பிட முடியாமல் போச்சு. நாட்கள் செல்ல செல்ல அது சாப்பிட முடியாமல் போய் நோய்வாய்ப்பட்டுச்சு. உடனே இவர் வந்து என்ன பண்ணார்னா, ராம்ஸ்வரூப் வந்து கால்நடை மருத்துவரை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி இந்த மயில் வந்து ரொம்ப சாப்பிட முடியாமல் இருக்குது, அதனால் இதை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி மருத்துவரை கூட்டிகிட்டு வந்து சிகிச்சை கொடுத்தாரு. அப்போ மருத்துவர் என்ன சொன்னாருன்னா, இதுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட நம்ம வந்து ஏதாவது பண்ணிடலாம், ஆனால் இதுக்கு வந்து கண் பார்வை இல்லை, கண் பார்வை இல்லைன்னா நீங்கள் வந்து அப்பப்போ நீங்கள் வந்து அதுக்கு உணவு ஊட்டணும், உணவு ஊட்டினா மட்டும்தான் அதால் சாப்பிட முடியும், அதுவாக வந்து தன்னுடைய இரையை வந்து தேடிக்க முடியாது. நீங்கள் என்ன தான் வந்து ஒரு தட்டில் வச்சு அதுக்கு நான் உணவு கொடுத்தாலும் கூட அதால் வந்து அதை கொத்தி அதை சாப்பிட முடியாது, நீங்கள் தான் வந்து ஒரு குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி நீங்கள் ஊட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு ராம்ஸ்வரமும் வந்து அந்த மயில்கள் மேலே இருந்த ஆசையால் பாசத்தால் அவரும் வந்து உணவுகளை ஊட்டிகிட்டே இருந்திருக்காரு. ஆனால் என்னதான் வந்து இவர் வந்து உணவுகளை ஊட்டினாலும் நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மயிலோட அந்த ஆண் மயிலோடைய உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த மயிலை வந்து அவரால் காப்பாற்ற முடியல, அந்த மயிலும் இறந்து போச்சு. அதனால் அந்த பெண் மயில் ரொம்ப சோகமாக அது ரொம்ப அந்த ஆண் மயில் பக்கத்திலே இருந்து அழுதுகிட்டே இருந்துச்சு. இதை பார்த்து அவரும் வந்து கண் கலங்கிட்டார். அதுக்கப்புறம் சரி இறந்து போச்சு, நம்ம வந்து இந்த மயிலை வந்து புதைச்சிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாரு. இந்த மாதிரி வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 பேரை வந்து கூப்பிட்றாரு. அப்போது இந்த மாதிரி சரி நம்ம வந்து புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பண்ணையில் இருந்து அந்த இறந்து போன மயிலை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போய் வந்து புதைக்கிறதுக்காக போகிறாரு. அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா அந்த பெண் மயிலும் வந்து அவருடைய பின் தொடர்ந்து போகுது. தன்னுடைய ஜோடியை வந்து தன்னுடைய ஜோடியை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து இறந்து போன பிறகு இறுதி ஊர்வலத்தில் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறோமோ, மனுஷனை வந்து எடுத்துகிட்டு போகும்போது மக்கள் எல்லாருமே வந்து பின்தொடர்ந்து போகிறோமோ, அதே மாதிரி தன்னுடைய ஜோடி இறந்து போயிட்டாங்க கூட இறுதி சடங்கு செய்கிற மாதிரி அவங்க எடுத்துகிட்டு போகும்போது அந்த பெண் மயில் வந்து அந்த ஆண் மயிலை தொடர்ந்தே போய்கிட்டே இருக்குது. இதை பார்த்து அவருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. சார், இந்த அளவுக்கு கூட மயில்களும் தன்னுடைய ஜோடி மேலே வந்து இவ்வளோ பாசம் வச்சுருப்பாங்களா, மனிதர்கள் மாதிரியே மயில்களுக்கும் இதுக்கு இவ்வளோ அளவு பாசம் வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ தான் அவர் சொன்னார், தன்னோட வந்த இன்னொரு நண்பன்கிட்ட, நாங்கள் இந்த ரெண்டு பேரும் வந்து இந்த மயிலை எடுத்துகிட்டு போகிறோம், நீ பின்னாடி இருந்து இதை வீடியோவாக எடு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இன்னொரு நண்பர்கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த நண்பரும் சரி நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இவரும் என்னுடைய நண்பரும் வந்து அந்த மயிலை வந்து எடுத்துகிட்டு போகும்போது அந்த பெண் மயில் வந்து அழுதுகிட்டே வந்து அவங்கள பின்தொடர்ந்து போகுது. இதை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 செகண்ட் வீடியோவாக எடுத்து சமூக வலைத்தளங்களில் இவர் வந்து வெளியிட்டிருக்காரு. இதை பார்த்த மக்கள் எல்லாருமே வந்து பார்த்து கண் கலங்கியிருக்காங்க. சார், இந்த அளவுக்கு வந்து பாசமாக இருந்திருக்காங்களே, இப்படி இந்த ஜோடி வந்து பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப பார்த்து வருத்தப்படுறாங்க. இந்த ராம் ஸ்வரூப் வந்து வெளியிட்ட சமூக வலைத்தளங்களை வெளியிட்ட அந்த வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா பிரபல ஐஎஃப்எஸ் அதிகாரியான பிரவீன் கஷ்வாலாவா வந்து இதை வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணிட்டு, இந்த மாதிரி குஷரா அப்படிங்கிற ராஜஸ்தான் பகுதியில் ராம் ஸ்வரூப் அப்படிங்கிற பண்ணையில் வந்து இந்த மாதிரி ஒரு உண்மையான சம்பவம் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு மயிலை வந்து 4 ஆண்டுகளாக வந்து வளர்த்துட்டு வந்தார். அதில் வந்து ஒரு பெண் ஆண் மயில் வந்து செத்த பிறகு அந்த இறுதி சடங்குல வந்து அதோடைய ஜோடி மயிலான பெண் மயிலும் வந்து கலந்துக்கிட்டு அது சம்பந்தமான புகைப்படங்கள் தான் இது தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த நிறைய பேர் வந்து இது ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருக்குது, இப்படிலாம் இந்த மாதிரியான சம்பவங்கள் இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை, இது உண்மைதானா இல்லைதா அனிமேஷனா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இப்படி ஒரு சம்பவம் வந்து ராஜஸ்தான் மாநில குச்சேரா அப்படிங்கிற பகுதியில் வந்து நடந்திருக்கு. இந்த மாதிரி தன்னுடைய ஜோடி இறந்த பிறகு அதோடைய இறுதி ஊர்வலத்தில் வந்து ஒரு பெண் மயில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மயிலை வந்து புதைச்ச பிறகு அந்த இடத்த விட்டு அந்த மயில் போகவே இல்லையா. பெண் மயில் வந்து அந்த ஆண் மயில் பக்கத்திலே தான் இருந்துச்சான். தினமும் வந்து வந்து அந்த இடத்துல நின்றுமா, ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டே இருக்குமா, உணவு எதுவுமே சாப்பிடாதான். அதுக்கப்புறமா அந்த இடத்த விட்டு போமா, மறுநாள் அதே இடத்துக்கு வருமா. இப்படியே தொடர்ந்து தன்னுடைய ஜோடியை பிரிஞ்ச ஏக்கத்தில் அந்த சாலை ஓரமாக புதைக்கப்பட்ட அந்த ஆண் மயில் புதைக்கப்பட்ட இடத்துல வந்து இந்த பெண் மயில் அழுதுகிட்டு தான் போகுமா. இப்படி ஒரு சம்பவம் ராஜஸ்தான் மாநில குச்சேரா அப்படிங்கிற பகுதியில் நடந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.